வணக்கம் மக்களே, அனைவருக்கும் Nida farm India channel சார்பாக வணக்கம். இன்றைய தலைப்பும் இன்றைய வீடியோவோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இரவு முழுவதும் கடுமையான மழை பெஞ்சிருக்கு. மழை மழையோட உச்சம். ஆக செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிமித்தின நேராக நிற்க வைக்கப்பட்ட செடிகள். அதற்கு முழு முதற் காரணம் என்னவென்றால், இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ இந்த இந்த வருடத்திலே இரண்டாவது முறையாக நான் வந்து வெட்டி விட்டேன். இருந்தாலும் இறைவன் அருளால் இந்த ம நம்ம மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மரமாக வளர்ந்து திகழ்கிற ஒரு காரணத்தினால இதனுடைய பக்க கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமாக இருக்கிற காரணத்தினால அந்த மழையின் வேகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளைகள்லாம் வந்து கீழே வந்து சாஞ்சிருச்சு. அதை வந்து நாங்கள் இன்றைக்கி மண் அணைச்சோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூ பறிப்பதற்கே மிக சிரமமாக போய்விட்டது. கிட்டத்தட்ட ஒரு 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 கிலோலேருந்து இரண்டு கிலோ பூ வரை எங்களால் பறிக்கவே முடியவில்லை. என்ன காரணம் என்றால், பூ பறித்து விட்டது, மார்க்கெட்டு கொண்டு போய் பூவும் போட்டு விட்டது. மணி கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. திரும்பி நம்ம தோட்டத்துக்கு வந்து இருக்கிற அந்த பணி வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது செடியை நிமித்தி பார்த்தா பறித்தா இன்னும் ஒரு மூணு கிலோ பூ வந்துடும் போல இருக்குது. ஆக இது ஒரு சிரமமான ஒரு நாள் இன்று. இன்றைய சந்தை நிலவரம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் போயிட்டுருக்கு. ஒரு கிலோ மல்லியோட விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய். நாளை வந்து நான் என்ன மருந்து நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோட இறுதியில் நான் வந்து போட்டிருக்கேன். இது ஏற்கனவே நான் வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை போட்டிருக்கேன் அந்த அந்த புகைப்படத்தை. இந்த மருந்து தான் நான் வந்து நான் வந்து அடிக்க போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரொனோஃபின் மருந்தெல்லாம் இருக்குது அதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்ஸ் இருக்குது இந்த மருந்தோட. ஸோ சிமோடிஸ் இருக்குது. இந்த மருந்தெல்லாம் நான் வந்து நாளைக்கு வந்து பயன்படுத்த போகிறேன். காரணம் என்னவென்று கேட்டால், எனக்கு வந்து இன்று வந்து மழை பெய்த பெய்த காரணத்தினால நாளை வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒரு சிறப்பான ஒரு மருந்து கொடுத்து ஆக வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் இப்போ காணுகின்ற இந்த பூ முழுவதும் மொக்கு புழுவாக மாறிவிடும். இந்த மாதிரி சூழலில் மழை பெய்யும்போது சீக்கிரமாக மொக்கு புழு பிரச்சனை அது தானாகவே வந்துவிடும். அதுக்காக தான் சிமோடிஸும் ரெனோஃபினும் சேர்த்து வந்து நாளைக்கு நான் வந்து அடிக்க போகிறேன் மருந்து. கூடவே வந்து பார்த்திங்கன்னா துளிருக்கும் பூ சிறப்பாக வர வர வேண்டும் என்பதற்காக மைக்ரோ நியூட்ரண்ட், அது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நுண்ணூட்ட சத்துக்கள், அதை வந்து நாளைக்கு நான் வந்து தெ தெளிக்க போகிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான சத்துக்கள் இருக்கும். உதாரணம் ஜிப்ராலிக், போரான், ஜிங்கு, பொட்டாசு, எல்லா விதமான சத்துக்களையும் சேர்த்து நான் வந்து நாளை நான் வந்து தெளிக்க போகிறேன். நாளை மறுநாள் ஞாயிறு கடந்து பின்ன திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி சமயங்களில் நான் வந்து அடி உரம் இடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரதானமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸு, ஆல் சிக்ஸ்டீனு, குருணை, அதே மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் கலவை, இதெல்லாம் வந்து நம்ம செடிக்கு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். இந்த மருந்தும் இந்த செடியோட பராமரிப்பும் இந்த பூ வர வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஏன் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இறுதி வாக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா பூக்களோட விலை வந்து நல்லா உயர்வாக இருக்கும். இன்று வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா போகுதுன்னு வச்சுக்கிங்க, நாளை நிச்சயமாக அந்த அந்த விலை இருக்குமா அப்படின்னு நினச்சி நீ கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. திடீர்னு ஆயிரரூபா ஐநூறுரூபா கூட போயிடும். ஆக நம்ம எல்லா நாளும் பூ வரா மாதிரி ஒரு முன்னேற்பாடுகளாக நம்ம பயன்படுத்தி கொண்டால் தான் நம்ம இந்த விவசாயத்தில் நம்மளால் நிற்க முடியும். இதுக்கு பிரதானமாக என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செலவு தான் நமக்கு இது பிரதானம். இது மிக மிக ஒரு செலவு தான். நமக்கு வந்து வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக எனக்கு வந்து உர செலவு, இது மருந்து செலவு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சாயிரரூபா. நான் பண்ணுற அந்த சிக்கன முறையில் பண்ணுறாலே அஞ்சாயிரரூபா ஆகுது. முப்பதாயிரம் முப்பது சென்ட்டு வச்சுன்னு இருக்கிற நண்பர்கள் வந்து ஐம்பதாயிரம் செலவு பண்ணுறாங்க, ரெண்டு லட்ச ரூபாய் எடுக்கிறாங்க. ஆக எனக்கு பெரிய இடம் என்கிற காரணத்தினால எனக்கு வந்து ஒரு சிக்கன முறையில் தான் நான் வந்து இப்போ உரத்தை வந்து ஃபெர்டிலைசர் நான் வந்து பயன்படுத்தி பண்ணிட்டு ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு ஏன் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செடியெல்லாம் இப்போ தான் கட் பண்ணி விட்டுருந்தேன் நான். சரி, கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகி நல்லா பூ வரட்டும், நல்லா நம்ம நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு பூ வரட்டும்னு நான் வந்து கொஞ்சம் வருமானம் குறையும் போதும் செலவும் கொஞ்சம் குறைச்சிக்குவேன். அதுமாரி பண்ணும்போது தான் பேலன்சிங் நம்மளால் சிறப்பாக செயல்பட முடியும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ப போன பதிவில் நான் போட்டிருந்தேன், ஒரு ஸ்ப்ரே கன் வந்து நான் வந்து புதுசாக வாங்கியிருக்கேன். நான் அந்த ஃபோட்டோ கூட நான் இறுதி இறுதியில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதன் மருந்து வந்து வரக்கூடிய ஒரு நாசிலில் ஒரு மின் விசிறி ஒரு மெத்தட் அதில் இருக்கும். இது இரண்டுமே இணைந்து செயல்படும் போது பார்த்திங்கன்னா மிக தூரமாகவும் துல்லியமாகவும் பரவலாகவும் மருந்து வந்து செடிக்கு போகிறதுனால இது வந்து நமக்கு வந்து ஒரு மிக பயனுள்ளதாக இருக்குது. ரெண்டாவது, இந்த ஃபோர்ஸபிள் ப்ரெஷர் நம்ம பண்ணுறதுனால, forcible pressure fertiliser spraying management பண்ணுறதுனால நமக்கு என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, செடியில் இருக்கிற புழுவும் சரி, செடியில் இருக்கிற பூச்சும் சரி, நம்ம வந்து அந்த ஃபோர்ஸில் வந்து நம்ம அங்கேருந்து துரத்தி அடிக்கிறோம், இல்லை அந்த ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் பண்ணுறோம். இது வந்து ஒரு மிக சிறப்பானது. இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் இன்றைக்கி விவசாயத்தில் முதன் முதலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேக்கு வந்து ஒரு மிஷின் வந்திருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டீசல் போட்டு ரன் பண்ணுவாங்க. அதை வந்து வாடகைக்கு கூட கொடுப்பாங்க அந்த காலத்தில். ஒரு டேங்குக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு கல்லூரி கால பள்ளி பருவ பள்ளி பருவத்துலேயும் க முடிச்சது ஒரு கல்லூரி அந்த மாதிரி சமயங்களில் கூட நான் வந்து பார்த்துருக்கேன். நான் அதை ஊரில் ஒருத்தவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கும் அது அந்த மிஷினு. அது இன்றைக்கி வந்து நம்ம பரவலாக கிடைக்கிது. ஒரு எட்டாயிரமோ ஏழாயிரமோ அந்த மிஷின் அது. அதுக்கு நான் ஏன் போகலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, நம்ம அதுக்குன்னு ஒரு ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ டீசலோ பெட்ரோலோ வாங்கி நம்ம செலவு பண்ணோம். அப்போ வாரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூன்று தடவை நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். எப்படி ஸ்ப்ரே பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு புழுக்கு மருந்து அடிக்கிறேன் வாரத்தில். அதுக்கப்புறம் ரெண்டா ஒரே வாரத்தில் ரெண்டாவது தடவை புழுக்கு மருந்து அடிக்கிறேன். வாரத்தின் ஒரு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து துளிருக்கு ஒரு மருந்து அடிக்கிறேன். மூணு முறை மருந்து அடிக்கிறேன். அப்போ அந்த மூணு முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு டேங்க் நான் ரன் பண்ணணும் அப்படின்னா ஒரு லிட்ரு ஒரு முறைக்கு ஒரு லிட்ரு பெட்ரோலோ டீசலோ எனக்கு செலவாகும். அப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு முந்நூறு ரூபாய் எனக்கு வந்து செலவு. அது ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா எனக்கு தேவையற்ற ஒரு செலவுன்றதுனால தான் நான் வந்து எல்லாமே preferred I always preferable to spraying machine வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி தான். சார்ஜ் பண்ணுமா, நம்ம வந்து ரன் பண்ணோமா, இப்படி தான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட இவ்வளோ தெளிவாகவும் இவ்வளோ பொறுமையாகவும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு செலவு வந்து பார்த்திங்கன்னாங்க, இது வந்து ஒரு அரக்கன் மாதிரி, அசுரன் மாதிரி. அது நம்ம எப்போ அந்த வதம் பண்ணும், எப்போ நம்மளை வந்து எங்கே தூக்கி கீழே போடுங்கிறது நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது செலவுங்கிறது. அந்த செலவு என்ன பண்ணும்னா கடன் வாங்க தூண்டும். அந்த கடன் வாங்க தூ பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கை நமக்கு அடைச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். இது எல்லாமே கை கூடாத சமயங்களில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு நம்ம எதுக்கடா வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்துடும்போது பார்த்திங்கன்னா நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலே வந்து விரக்தி வந்துடும். அதிலே வந்து ஒரு அழற்சி வந்துடும். அதனால தான் நான் வந்து எப்போவுமே நான் சில விஷயங்கள் சொல்லும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நான் சொந்தமாக கற்றுக்கிட்டது கிடையாது, இல்லை நான் அனுபவித்தது கிடையாது. இதெல்லாம் நான் வந்து என் கூட இருந்தவங்கள, எனக்கு எதிரில் இருந்தவங்கள பார்த்து அவங்க எப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டாங்களோ, கஷ்டப்பட்டாங்களோ, இந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் இருக்கிறது.
அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு அட்வைஸ், இது யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா I I am not the person to involve in the any one personal life. நான் அதில் இன்வால்வ் ஆகக்கூட விரும்பலை. நான் வந்து இப்போ கம் டு the point. இப்போ நம்ம இந்த மருந்து வந்து நாளை வந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஏன்னா நே இன்று விட்டு அதுக்கு முன்னாடி தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். நான் மீண்டும் ஒரு ஸ்ப்ரே பண்ண போகிறேன். நான் எந்த அளவுக்கு நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேனோ அந்த அளவுக்கு எனக்கு பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா டே டு டே வந்து பார்த்திங்கன்னா எவ்ரிடே டூ கிலோ வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து கிலோ நான் அறுவடை பண்ணுறேன்னா நாளை வந்து ஏழு கிலோ ஆகுது. நாளை ஏழு கிலோ அப்படின்னா அடுத்த நாள் பத்து கிலோ ஆகுது. பத்து கிலோ அப்படியே போச்சுன்னா அப்படியே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேரம் எப்படி நல்லா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பூக்கள் வந்து நமக்கு கிடைக்குது. என்னுடைய ஒரு தார்மீக ஒரு கொள்கை மந்திரம் அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் நமக்கு மாதம் வந்து ஒரு ஒரு முந்நூறுலேருந்து ஒரு முந்நூற்றம்பது கிலோ கிடைக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிற இலக்கு நம்ம எட்ட முடியும். அதற்கு மேலே நம்ம ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட திறமை திறமை ப்ளஸ் நம்மளுடைய எல்லா சூழல் நல்லா அமைஞ்சால் அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு நமக்கு கிட்டும். அந்த ஒரு லட்சம் அப்படிங்கிறது நான் ஏன் அடிக்கடி அந்த வார்த்தையை நான் வந்து ரொம்ப அழுத்தமாக திருத்தமாக பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கு நம்ம நாட்டில் நம்மளால் நல்ல ஒரு குட் லைஃப் சர்வைவல் பண்ண முடியும், நம்மளால் வந்து ஒரு எக்ஸலண்ட் ஒரு லைஃப் நம்மளால் லீட் பண்ணி நம்ம வந்து நமக்கு பின்னாடி வர நம்ம குழந்தைங்களுக்கு வந்து தர முடியும் அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் நமக்கு கிடைச்சா definitely we always proud our self. ஒரு லட்சம் நமக்கு கிடைச்சா அந்த ஒரு லட்சத்தில் ஒரு செலவு போக நமக்குன்னு ஒரு மீதம் பைஸ் கண்டிப்பாக நம்ம பைசா நமக்கு வந்து பணம் கிட்டும். அதனால தான் நம்ம எப்பவுமே சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எனக்கும் இந்த எண்ணம் இருந்தது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நண்பர் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரும் மல்லி விவசாயம் பண்ணக்கூடியவர் தான். அவர் முழுக்க முழுக்க அந்த விவசாயத்தை சார்ந்தவர் இருக்கக்கூடியவர். நான் வந்து தொழில் நிமித்தமாக இங்கே இருக்கிறேன். விவசாயம் வந்து நான் இங்கேருந்து பார்த்துட்டு நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த தோட்டம் வந்து பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு அவர் ஆரம்பத்தில் நானும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா செலவு வந்து கொஞ்சம் அதிகமாகவே பண்ணேன். எல்லாருக்கும் ஒரு வந்து ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் இல்லைங்களா? நான் ஆரம்பித்த மல்லி தோட்டம் ஆரம்பித்த அந்த சமயங்களில் பத்து ரூபா போட்டால் ஆயிரரூபா எடுக்கலாம், ஆயிரரூபா போட்டால் லட்சம் எடுக்கலாம், லட்சம் போட்டால் பத்து லட்சம் எடுக்கலாம், இப்படி கால்குலேஷன் இருந்தது எனக்கு.
இந்தா நான் எடுத்துக்கிறேம்மா.
ஆனால் சூழல் அப்படிங்கிறது வேறங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் நம்ம வந்து ஓட்டப்பந்தயத்தில் நம்ம வேக வேகமாக ஓடினாலும் ஒரு சின்ன கல் நமக்கு இடையில விட்டுரும் பாருங்க, அந்த ஓட்டப்பந்தயத்தில் நம்ம தோற்று போயிடுவோம். இதே மாதிரி தான் விவசாயம் கூட. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நுணுக்கமாக நுட்பமாக இருந்தால் கூட இயற்கை அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இதில் மிகப்பெரிய ஒரு சவால். அது நம்ம கை கொடுக்கணும்.
நம்ம பண்ணுறது எல்லாமே இயற்கை நம்ம கூடவே சார்ந்து நம்ம கூடவே இருந்து தூக்கி விடணும். அப்போ தான் என்னோடய நண்பர் வந்து எனக்கு வந்து சின்னதாக, அவரும் ரொம்ப ரொம்ப கவனமாக சொல்கிறாரு. நான் சொன்னேன்னா தப்பாக எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சொன்னாப்புல. என்ன சொன்னாருன்னா, வருமானம் உங்களுக்கு இவ்வளோ வருது, ஒரு லட்ச ரூபா வருது அப்படின்னு அதுக்காக எண்பதாயிரம் நீங்கள் செலவு பண்ணிவிடுவீங்களான்னு கேட்டார். நாளைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும்னு நினைக்கிறத விட இன்றைக்கும் ஏன் அந்த செலவு உங்களால் குறைக்க முடியாதுன்னு வரும். அப்போ என்ன சொல்லுவாருன்னா, ஒரு மருந்து நாங்கள் கொஞ்சம் செலவு கொஞ்சம் கூட பண்ணுங்கள், ரெண்டாவது மருந்து கொஞ்சம் செலவு கம்மி பண்ணுங்கள். நான் இப்போ இந்த மருந்து பாருங்கள், ரெனோஃபின்னு சிமோடிஸு விலை உயர்வு. அதுக்கு அடுத்த இதுக்கு முன்னாடி மருந்து என்ன போட்டிருந்தேன் பாருங்கள், இப்போ எஸ்கராட்டு, எக்கலாஸு, பொட்டாஸ்னியோ இதெல்லாம் விலை கம்மி, பேந்தாலு, மார்க்கரு விலை கம்மி. அப்போது அந்த விலை உயர்வு விலை குறைவு இது ரெண்டுத்துமே நம்ம வந்து பேலன்ஸ் பண்ண தெரியணும். இதை நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அப்போ தான் நம்ம செலவு வந்து ஒரு மாதத்திற்கு நமக்கு முடிஞ்ச ஒரு அஞ்சாயிரம் குறைச்சா கூட நம்ம அதை லாபத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்படி தான் பண்ணுறது. உரம் கூட மாதம் ஒரு முறை போட்டேன். இப்போ போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி வச்சுருந்தேன். இப்போ நாலாந்தேதி மழை தொடர்ந்து இருக்கிற ஒரு காரணத்தினால போட முடியல. இரண்டாவது அறுவடை முடியறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி ஆகிடுது. நாளைக்கு மருந்து அடிச்சுட்டு திங்கட்கிழமை வாக்கில் கண்டிப்பாக உரம் போட்டுருவோம். ஏன்னா இப்போ அறுவடை அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குன்றதுனால உரம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் அறுவடை நல்லா வரும். ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வருது. அந்த தீபாவளிக்காக நமக்கு வந்து பூ வியாபாரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஒரு நாள்லேயே வந்து நான் ஒரு ஆயிரம் ரூபாய் போய் ஒரு ஐம்பது கிலோ போட்டோம்னா கூட நமக்கு ஒரு நாளில் ஐம்பதாயிரம் நம்ம பணம் பார்த்துடலாம். ஸோ அது மாதிரி அந்த மல்லி விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்பாட் மாதிரி தான். நமக்கு எப்போ எந்த நம் இந்த சமயங்களில் எந்த நேரத்தில் விலை வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்கவே முடியாது. ஆனால் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கீழே வந்து மல்லி போகாது, அதுக்கு மேலே தான் போகும். அந்த மாதிரி ஒரு மல்லி விவசாயம் இது. இந்த மருந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் பல முறை அந்த பதிவு போட்டிருக்கோம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நிறையா மருந்தோட அறிவுரையும் சொல்லியிருக்கோம். நீங்கள் எல்லா மருந்தும் வந்து நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணாலும் கூட நம்ம சொன்ன அந்த கால இடைவெளியில் நீங்கள் அடித்தா மட்டும்தான் நான் மீண்டும் மீண்டும் ஆழமாக நான் பதிவு பண்ணுறது இந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, டெஃபினெட்லி நீங்கள் வாரத்தில் இரண்டு முறை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் நீங்கள் என்ன மருந்து இருந்தாலும் கேட்கும்.
வாரத்தில் ஒரு மருந்து நம்ம பண்ணிவிட்டு நம்ம அதில் மூலயமா வந்து சக்சீடு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சில நேரங்களில் கை கொடுக்குமே தவிர நைன்ட்டி பர்சன்ட் நமக்கு சாத்தியப்படாது. ஏன் படாதுன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகை செடிகளுக்கு வந்து நோய் தாக்குதல் தான். அதில் சாறு உறிஞ்சிற பூச்சி, இலை தின்ற இலை சுருட்டல் பூச்சி, அதுக்கு பேர் வால் பேனு, இலை பேனு, மொக்குப்புழு, வெள்ளைக்குசு, வெள்ளைப்புழு, பச்சைப்புழு, ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து நம்ம அசாதாரணமாக விட்டுவிட்டால் நமக்கு அந்த மாதம் வரக்கூடிய மொத்த வருமானத்தையும் இரண்டு மூன்று நாட்கள்லேயே வந்து முடிச்சு விட்ருவோம். அந்த மொத்த சாப்டரும் காலி பண்ணி விட்ருவோம். அதுக்கு ஒரு முழு முதற் காரணம் என்னுடைய பக்கத்தில் தோட்டம் வச்சுருக்கிற என்னோடய நண்பர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அவரும் அடித்தார். அடித்து அவரால் கண்ட்ரோல் வரலை. திருப்பி மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறாப்புல, அப்பயும் அவரால் கொண்டு கண்ட்ரோலில் வரலை. மூன்றாவது முறையாக மருந்து வாங்குவதற்கு கடைக்கு போகும்போது அந்த கடையில் இருக்கிற உரிமையாளர் என்ன சொல்கிறாருன்னா, மருந்து கடை உரிமையாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதற்கு மேலும் நீங்கள் வந்து மருந்து வாங்கி செலவிட வேண்டாம், நீங்கள் வந்து மேலோட்டமாக அந்த செடியில் இருக்கிற மேலோட்டமாக மொத்த செடியை வந்து நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. நம்ம எப்படி அடியோடு கட் பண்ணலாமல் நம்ம வந்து சலூனில் போகும்போது கிராப் கட்டிங் எப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க, அப்புறம் மருந்து தெளிங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவரும் வந்து நம்மகிட்ட ஆலோசனை கேட்டார். நம்ம சில மருந்து நம்ம சொன்ன அந்த மருந்தெல்லாம் கொடுத்தோம். அப்புறம் அது அப்புறம் என்ன பண்ணாருன்னா மேலே கிராப் கட்டிங்கெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் மீண்டும் அறுவடை வந்தது. கொஞ்சம் கால இடைவெளி தேவைப்பட்டது அவருக்கு, அவ்வளோதான். அது ஏன் சொல்கிறேன்னா, ஒன்ஸ் இந்த நோய் தாக்குதல் மட்டும் நம்ம தோட்டத்துக்கு வந்தது அப்படின்னா அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து purely impossible, very very impossible. அதுக்கு மருந்து செலவு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக போயிடும். நம்ம அடிக்கிற மருந்து கேட்டுடுச்சுன்னா ஜெயிச்சிட்டோம், இல்லைன்னா கஷ்டம். ஸோ நான் சொன்ன அந்த மருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த வீடியோட இணைப்பில் நான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரேசியா, எஸ்கராட்டு, அதுக்கப்புறம் சிமோடிஸு, அப்புறம் அக்ட்ரா, அதுக்கப்புறம் இந்த எம்என் மிக்சரு, அப்புறம் இந்த கன்று நான் போட்டிருக்கேன். இந்த கன்னையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.